தளபதியை முதலமைச்சர் ஆக்கியே தீரணும்னு வெறியா இருக்கிற தளபதி ரசிகர்கள் எல்லாருக்கும் வணக்கம். தளபதி அரசியல் வருகை அறிவித்த உடனே எல்லாரும் டிவியில், யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில் எல்லாம் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாரெல்லாம் கணக்கே கிடையாது. அப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யூடியூப்ல ஒரு பேட்டியை பார்த்துட்டு இருந்தேன். தளபதி அரசியல் வருகையை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த யூடியூப் நடத்துகிறவர் கேள்வி கேட்டுட்டு இருக்க, அவங்க வந்து பாட்டு பயங்கரமாக பதில் சொல்கிறாங்க. தளபதிக்கு என்ன தகுதி இருக்குது, அவர் எதுக்கு அரசியல் வர்றாரு, படம் நடித்து பெரிய ஆளவுன்னா அரசியலில் வந்துடுவாங்களா, அப்படி இப்படின்னு பயங்கரமாக கேள்வி கேட்டாங்க. அப்படி கேள்வி கேட்டவங்கள்ட்ட எனக்கு அப்போவே திருப்பி கேள்வி கேட்க முடியலை. ஏன்னா அது வந்து நம்ம மொபைலில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ மூலமாக நான் அந்த கேள்வியை கேட்குறேன். ஏன் கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், இது ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் கிளாரிஃபிகேஷனாக இருக்கும். ஏன்னா சில இடைநிலை ரசிகர்கள் சிலவங்க நம்ம இருப்போம். எப்படின்னா நமக்கு வந்து ஆதரவு தரணுமா இல்லைன்னா தரக்கூடாதா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு தான் இந்த வீடியோ. அதாவது விஜய் வந்த உடனே இப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்து மக்களோட சைக்காலஜியை தெரிஞ்சுக்கிட்டு எப்படி அரசியலில் உள்ளே வரணும், எப்படி இதாகணும்னு பாடம் படித்தது மாதிரி பிளான் பண்ணி வந்து அதுக்காகவே படம் நடித்து, அரசியலுக்காகவே படம் நடித்து அரசியல் இருக்கவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனால் அவங்கள பற்றி இது வரைக்கும் யாருமே மூச்சு விட்டதும் கிடையாது, வா திறந்து பேசுனதும் கிடையாது. இதை வீடியோ பார்த்துட்டு இருக்க மோஸ்ட் ஆஃப் the உங்களுக்கே தெரியும் யார் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது அப்படின்னு. ஆனால் விஜய்னு வரும்போது மட்டும் நிறைய பேர் ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியலை. ஏன்னா நான் பார்த்த அந்த ஒரு பேட்டியில் மட்டும் இல்லை, வேறையும் சில வீடியோஸ்லேயும் நிறைய பேர் விஜய்க்கு என்ன தகுதி இருக்குது, படம் நடிச்சுட்டா பெரிய ஸ்டார் ஆகிட்டா நிறைய ஃபேன்ஸ் இருந்துட்டு அரசியலில் வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி பார்த்தா அரசியலில் வர்றதுக்கு என்ன தகுதி தேவை அப்படிங்கிறத அவங்க சொல்லணும். யாருமே தகுதியை பற்றி பேசுறது இல்லை. நீங்கள் வந்து ஒரு இப்போ அரசியலுக்கு வர்றதுக்கு ஒரு தகுதி மனுஷனுக்கு இருக்கணும் அப்படின்னா அது என்ன தகுதின்னு அவங்க சொல்லணும். ஆனால் தகுதியை பற்றி யாருமே பேசுறது இல்லை. என்ன தகுதி இருக்குன்னு கேள்வி மட்டும்தான் கேட்குறாங்க. விஜயை விட பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் இருக்காங்க. அதாவது ரியல் லைஃப் நடிகர்கள் எல்லாம் அரசியல் இருக்காங்க. அவங்களையெல்லாம் கேள்வி கேட்கறது இவங்களுக்கு துணிச்சலும் கிடையாது. கேட்டால் அடுத்த நிமிஷம் ஜெயிலுக்குள்ளே போவாங்கன்னு தெரியும். ஆனால் தளபதி அமைதியாக இருக்கிறதுனால இவங்க எல்லாரும் இப்படியே தளபதியை பற்றி பேசி ஃபேமஸ் ஆகலான் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் சத்தியமாக ஃபேமஸ் ஆகிறதுக்காக இந்த வீடியோ பண்ணலை, நம்மளோட ஃபேன்ஸ்க்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்காக தான் பண்ணுறேன். ஸோ உங்கள்கிட்ட யாராவது இந்த மாதிரி டிபேட் பண்ணால் விஜய்க்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டால் நீங்கள் திருப்பி கேளுங்க, என்ன தகுதி இருக்கணும் அரசியலில் வர்றதுக்கு அப்படின்னு நீங்கள் கேளுங்க. அப்படி அவங்க ஏதாவது தகுதியை சொன்னாங்க அப்படின்னா இப்போ அரசியல் இருக்க யாருக்காவது அந்த தகுதி இருக்கான்னு கேளுங்க. நிச்சயமாக இது எதுவுமே இருக்காது. ஸோ அரசியல் வர்றதுக்கான எல்லா தகுதியும் தளபதிகிட்டையும் இருக்குது, உங்கள்கிட்டையும் இருக்குது, எனட்டையும் இருக்குது. ஸோ எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க. தளபதிக்கு ஓட்டு போடுறோம், முதலமைச்சர் ஆக்குறோம். இதுதான் நம்மளோட கடமை, நம்மளோட உரிமை. தளபதி ரசிகர்கள் எல்லாருக்கும் வணக்கம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. Thank you.